ஹாய், சட்னி பார்க்க போகிறோம். இட்லி, தோசை எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் நம்ம தொட்டு சாப்பிட்லாம். அந்த சட்னி எப்படி பண்ணுறது தான் இன்றைக்கி வீடியோவே. எப்படின்னு பார்த்துடலாமா? தேவையான பொருள் தேங்காய் ஒரு 4 சில்லு எடுத்துக்கோங்க. நான் பொடியாக நைஸாக எடுத்து வச்சுருக்கேன், அதனால நிறைய தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம்தான். கோவைக்காய் ஒரு தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. நான் ஒரு 100 கிராம் எடுத்துருக்குறேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் ஒரு 5 எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இவ்வளோ தான். எண்ணெய், கடுகு, குக்கிங் ஆயில் சேர்த்துக்க போகிறோம் நம்ம தாளிக்கிறதுக்கு, வதக்கிறதுக்கு. அப்புறம் பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டு தாளிச்சிக்கலாம். இவ்வளோ தான் தேவையான பொருள். இப்போ கோவக்காயை நம்ம கட் பண்ணிக்கலாம். கோவக்காயை வதக்கிற அளவுக்கு பொடியாக நறுக்கிக்கலாம். இந்த மாதிரி எல்லா காயும் நறுக்கிக்கோங்க. இப்போ பொடியாக நறுக்கியாச்சு கோவக்காயை. இப்போ நம்ம சட்னி எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் வச்சுட்டு பேன் சூடேறினதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கலந்தது சேர்த்துருங்க. கூடவே இந்த காஞ்ச மிளகாயும் சேர்த்துடலாம். இப்போது நல்லா கோல்டன் நிறமாக வந்துருச்சு பாருங்கள் கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்புலாம். வெங்காயத்தை சேர்த்துடலாம். நறுக்கி வச்ச வெங்காயம் 1. இந்த கோவக்காய் சட்னி அதிக ஃபைபர் நிறைஞ்சது. அதே மாதிரி வெயில் நாளில் நீர் சத்து அதிகமாக இருக்குது. கொடியில் காய்க்கிறதுனால எல்லா நோய்க்குமே இது எடுக்கும். நல்லாவே சாப்பிட்லாம், நிறைய சாப்பிட்லாம். நீங்கள் ரைஸ் ஒரு கரண்டினா 2 கரண்டி கோவக்காய் அந்த மாதிரி சாப்பிட்லாம். ரொம்ப இம்யூனிட்டி பவர் நிறைஞ்சது தான். இதுலேயே இப்போது தக்காளியே சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இது மாதிரி நீங்கள் ஒரு டைம் வந்து சட்னி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். டெய்லியும் இந்த சப்பாத்திக்கெலாம் கார சட்னி, புதினா சட்னி நம்ம அரைக்கிறோம். இந்த மாதிரி வெஜிடபிள் வச்சு நம்ம சட்னி அரைச்சோம்னா ஹெல்த்துக்கும் நல்லது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், எல்லோரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதோட இந்த தக்காளி வெங்காயம் வதங்கினதும் கோவக்காயும் சேர்த்துடலாம்.
இந்த காய் பச்சையாகவே சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லது உடம்புக்கு. சேலட் மாதிரி பண்ணி கூட சாப்பிட்லாம். நீங்கள் கொஞ்சம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க. இது சட்னி தான்றதுனால தேவைக்கு ஏற்பவே நீங்கள் சேர்த்துடலாம். இப்போவே கூட நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு உப்பெல்லாம் சேர்த்துட்டோம் இல்லையா, காரமும் தேவைக்கேற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. இது குண்டு மிளகாய், வெய்ய நாளில் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால தான் நான் குண்டு மிளகாய் சேர்க்குறேன். நீட்டு மிளகாய் சேர்த்திங்கன்னா அதிக காரம், ஒன்று போட்டாலே போதும், அந்த மாதிரி காரமாக இருக்கும். இப்போ வதக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா ஒரு 2 மினிட்ஸில் நல்லா காயும் பாயில் ஆகிடும். தக்காளி வெங்காயம் எல்லாமே ஒன்றை போல் மேஷ் ஆகிடும். அரைக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போது மூடியை திறந்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க. ஏன்னா காய் இல்லையா, இது வதங்கணும். தக்காளி வெங்காயம்னா லேசாக வதங்கினா போதும். கொஞ்சம் காய் அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் அரை வேக்காடு வெந்துடும். அப்போ தான் சட்னி வந்து நல்லாயிருக்கும் நம்மளுக்கு, இல்லைன்னா பச்சை வாடை வரும். அதுக்காக தான் மூடி போட்டு கொஞ்சம் நல்லா தக்காளி வெங்காயத்தோடவே வதக்கிடுங்க காயை. மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சிங்கனாவே நல்லா வதங்கிடும். அதுக்காக தான் நல்லா காய் செவந்து வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். ஏன்னா இங்கே பாருங்கள், கடாயிலே வந்து சிவப்பாக திட்டுக்கள் தெரியுது. அப்போ தான் வந்து அது நல்லா வதங்கியிருக்கு. இந்த கோவக்காயிலே நீர்ச்சத்து இருக்கிறதுனால அந்த நீர்லேயே அது இந்த ஆவி மூடிட்டோம்னா நல்லா வதங்கிடும் நமக்கு. இப்போது இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம், இல்லை அம்மியில் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். நம்ம நல்லா ஆறினதும் அரைக்கிறதுக்கு ஜாரில் எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் வதக்கி ஆற வச்சிருங்க. ரொம்ப சில்லுன்னு ஆற வேணாம், அந்த ஹீட்டோட ஜாரில் அரைக்கக்கூடாது, அந்த அளவுக்கு ஆறினா போதும். இப்போது ஜாரில் போட்டுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு சின்னதாக பேன் வச்சுட்டு சட்னி தாளிச்சிக்கலாம். பேன் காஞ்சதும் எண்ணெய் போட்டிருக்கேன். இப்போது மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சாச்சு. சட்னி நல்லா கெட்டியாக வேணும்னா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா தண்ணியாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் மீடியமாக இருந்தால் தான் சப்பாத்திக்கு கூட நம்ம தொட்டுக்கலாம் இந்த சட்னியை. இது ஈஸியான சட்னின்னு நினச்சிடாதீங்க, ரொம்ப ஹெல்த்துக்கு யூஸ்ஃபுல்லான சட்னிங்க. நான் அடிக்கடிக்கு செய்வேன், எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு டைம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா மீண்டும் மீண்டும் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. தேங்காவும் நான் சேர்த்துட்டேன், வீடியோவில் காமிக்கல, அரைக்கும் பொழுது தான் ஞாபகம் வந்தது, நான் சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ பேன் வச்சு எண்ணெய் காஞ்சிடுத்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க, தாளிப்புக்கு ஏற்றது.
கடுகு வெடித்ததும் நல்லா ஒரு 4-5 பூண்டு பல் தட்டிக்கோங்க. பூண்டு நல்லா செவக்கட்டும். சட்னிக்கு ஹைலைட்டே பூண்டு வாசம்தான். நான் வந்து கொஞ்சம் வதங்கிடுச்சு கருவேப்பிலை. 2 நாள் ஆயிடுச்சு மார்க்கெட் போயிட்டு. நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் போட்டு தாளிச்சிக்கோங்க. இப்போது தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. சட்னியில் சேர்த்துடலாம். சூப்பரான ஹெல்த்தியான கோவைக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு.